எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த உருண்டைகள் பாருங்கள், உடையாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ரெண்டு கப்பு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். வாங்க நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டே பாருங்கள். இதில் நம்ம இப்போ அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சாறு இது சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது இப்போ ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே போய் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்துக்கிறப்ப ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கன்ஃபார்மாக சேர்த்துக்கோங்க. நம்ம புளிக்குழம்பு எது வச்சாலுமே வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் மாறிடணும். இது ஒன்று கூட நமக்கு முழுசாக தெரியக்கூடாது. நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். அரை முறி தேங் கால் முறி தேங்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், நல்லா இது அதுக்குள்ளே வதங்கிடுச்சு. நம்ம இப்போ இது கூட தக்காளி ஒன்று ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது இப்போ இருக்கட்டும். இப்போ தக்காளி கூட நம்ம மஞ்சத்தூள் சே மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். என்கிட்ட கல் உப்பு இருக்கிறதுனால நான் கல் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு கல் உப்பு இல்லை அப்படின்னா தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நம்ம இப்போ மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் வந்து காரம் இருக்காது, அதனால மூணுலேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இந்த டைமில் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து நிறையா சேர்க்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா சீக்கிரமாக வேகும். பாருங்கள், கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் ஊற வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் அந்த பூண்டெல்லாம் முதல் சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஈஸியாக அரைக்க நல்லாயிருக்கும்.
இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இதை ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது மாதிரி தான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கணும். பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக இருக்கணும். ஒன்று ரெண்டு முழுசாகவே இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எடுத்து காட்டுறேன். பார்த்திங்களா, இது மாதிரி தான் அரைக்கணும். இன்னொரு பேட்சையும் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன். பாருங்கள் பாருங்கள் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இப்படி தான் அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நம்ம பல்சில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி ஊற்றாமல் அரைங்க. தண்ணி ஊற்றினா உருண்டை பிடிக்க முடியாது. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம இப்போ புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம ஊற்றிடலாம். புளி நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிறது கூட வெங்காயம் வெங்காயம் கா அப்புறமேட்டு மிளகாய் ஒன்று சேர்த்துக்கலாம். அப்புறமேட்டு கருவேப்பிலை கொஞ்சமாக நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவை நம்ம அது கூட ஊற்றிடலாம். புளி நல்லா கொதிச்சிடுச்சு. நமக்கு இப்போ பச்சை வாடை போனதுக்கப்புறம் தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதில் உருண்டை நம்ம பிடிச்சிக்கலாம். இது வந்து ரொம்பையும் பெருசாக நீங்கள் உருண்டை பிடிக்காதீங்க. சின்ன சின்ன சைஸாக வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பார்த்திங்களா, நான் எவ்வளோ பெருசாக எடுத்திருக்கேனோ அதே சைஸ்க்கு நீங்களும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி தான். எங்கேயுமே விரிசல் இல்லாமல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்து நீங்கள் அரைச்சிங்கன்னா உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் தண்ணி சுத்தமாக சேர்க்காம அதில் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதை நம்ம இப்போ குழம்புல சேர்த்துடலாம். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து நல்லா வந்துருச்சு. நம்ம இப்போ வந்து உருண்டைகளை சேர்த்துக்கலாம். நல்லா கொ குழம்பு கொதித்து அந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். நம்ம இப்போ ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்க்காம அரைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் உருண்டை பிடிக்க முடியும். உருண்டைகள் வந்து கொல கொலன்னு போயிடாது. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. எல்லாமே மேலே எலும்பி வந்துருச்சு. நீங்கள் போட்ட உருண்டைகள்லாம் ஓரளவு வெந்ததுக்கப்புறம் நமக்கு மேலே மிதந்து வந்துடும்.
பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஒரு உருண்டைகள் கூட உடையலை. நீங்கள் கரண்டி போட்டு ஃபுல்லாகவே கிண்டக்கூடாது, சைடில் தான் நமக்கு எடுத்து விடணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ஒன்று கூட நமக்கு உடையலை. பாருங்கள், குழம்புல கரையலை. குழம்புல கரைஞ்சிருச்சுன்னா ரொம்ப கெட்டியான மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால் குழம்புல கரைய விடக்கூடாது. அதுக்கு நீங்கள் நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு குழம்புல எல்லாமே கரைஞ்சி போயிடும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்காது. பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இது உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். பருப்பு வடை இருக்குது பார்த்தீங்களா? பருப்பு வடை உள்ளே என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோக்குள்ளே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்வீங்க. அவ்வளோக்குள்ளே சுவையான ரெசிபி. இது நல்லா வெந்துருச்சு, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பருப்பு உருண்டை இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.